சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். கிரேக்க புராணம் எதை அடித்தளமாக கொண்டிருக்கக்கூடும் என்று கற்று அறிந்தவர்கள் நீண்ட காலமாகவே யோசித்து வருகின்றனர். உறுதியான தேவ வார்த்தை மீது நாம் கவனம் செலுத்துவதன் மூலமாக ஜல பிரளயத்திற்கு முன்னிருந்த உருமாறக்கூடிய தேவ தூதர்களே புராண கடவுள்களாகவும் அவர்களுடைய சந்ததிகளான இராட்சதர்களே பாதி கடவுள்களாகவும் இருந்துள்ளனர் என்பதை உணர்கிறோம். சிந்திப்பவர்கள் மனதில் இந்த கருத்து ஓர் எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எகிப்திய அகழ்வாராய்ச்சியாளர்கள் பார்வோன்களின் கல்லறைகளில் தாங்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை பார்த்து வியப்படைந்துள்ளனர். இதில் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் பார்வோனாகிய ஆதாம் வரையிலான பார்வோன்களுடைய வம்சாவளி பற்றிய சிறு வரலாற்று பலகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த பலகைகள் வேதாகமத்தில் இருப்பதை காட்டிலும் இன்னும் பல தலைமுறைகள் இருப்பதாக காட்டுகின்றபடியால் இந்த அகழ்வாராய்ச்சியாளர்கள் ஆதியாகம பதிவின் மீதான நம்பிக்கையை இழக்கின்றனர். இவர்கள் வேதாகமத்தை விமர்சிக்கிறவர்களாகி வேதாகமத்தின் பதிவை பொருட்படுத்தாமல் எகிப்திய பலகைகளின் மீதே தங்கள் நம்பிக்கையை வைக்கிறார்கள். இருப்பினும் இந்த பலகைகள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாயும் கிட்டத்தட்ட முரண்பட்டதாயும் இருப்பதை அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். எகிப்தின் பிரதான நகரமாகிய அபைடாஸில் செட்டி 1 எனும் பார்வோனுடைய கல்லறையில் கண்டுபிடிக்கப்பட்ட பலகையானது மிகவும் துல்லியமானது என்று நம்பப்படுகின்றது. ஒருவேளை யோசேப்பை தன்னுடைய பிரதான மந்திரியாக்கிய பார்வோன் இவராக கூட இருக்கலாம். மேலும் இவர் மோசே பிறப்பதற்கு சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன்பே மரித்து விட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த பலகைகளில் காணப்படும் முக்கிய குறைபாடு என்னவென்றால், இது மற்றவைகளைப் போல நீளமாக இல்லை. ஆயினும் கூட பார்வோனாகிய செட்டி 1 இந்த பலகைகளை நமக்காக மிகுந்த கவனத்துடன் பாதுகாத்திருக்கின்றார் என்றே சொல்லலாம். அவர் கடினமான பாறையின் வழியாக 60 அடி ஆழமுள்ள சுரங்க குழியை ஒன்றை தோண்டினார்.
அந்த மட்டத்தில் அவரது கட்டுமான பணியாட்கள் அபைடாஸ் பலகைகள் பொறிக்கப்பட்ட கல் படிக்கட்டுகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதன் நிஜ பிரதி ஒன்று பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. கணிசமான பொருட்செலவில் சிரமத்துடன் நாங்கள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் அதனுடைய புகைப்படத்தை இங்கே வழங்குகிறோம். இந்த சிறந்த எகிப்திய பதிவுகள் ஆதியாகமத்தின் விவரங்களை முழுமையாக உறுதிப்படுத்துகின்றன என்பதை காட்டுவதே எங்களது நோக்கமாகும். இந்த பார்வோன்களின் பட்டியலானது மற்றவைகளை காட்டிலும் சிறியதாக இருக்கிறது. ஏனெனில் கடவுள்களின் பெயர்களும் பாதி கடவுள்களின் பெயர்களும் இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆதாம் வரையிலான மனித ஆட்சியாளர்களின் வரிசை பற்றின எகிப்திய பதிவாக மாத்திரமே இது காணப்படுகின்றது. இப்படியாக பெயர்கள் புறக்கணிக்கப்பட்டதும் கூட பொருத்தமான இடத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஜலப்பிரளயத்தின் காலகட்டத்தை குறிக்கும் இடத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. ஆமென்.